ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் கார்த்தி. நான் தூங்கப் போவதற்கு முன் என்னை கட்டிக்கொண்டு படுத்திருந்தவள் விடியற்காலையில் அடுத்த அறையில் இருந்த சோஃபாவில் சுருட்டி கொண்டு படுத்திருந்தாள். எனக்கு இது புதிதில்லை. இரவில் இந்த கட்டிலில் படுக்கும் பெண்கள் விடியலில் அடுத்த அறையில்தான் விழிப்பார்கள். அடுக்களைக்கு சென்று அவளுக்கும் சேர்த்து காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு அவளை எழுப்பினேன். படுத்தோம் எழுந்தோம் என்றில்லாமல் என் வீட்டிற்கு வருபவர்களை அவர்கள் ஒரு நாள் இருந்தாலும் ஒரு வாரம் இருந்தாலும் இளவரசிகளைப் போல கவனித்துக் கொள்வேன். பெண்கள் உறங்கும் பொழுது கூட தேவதைகளாகத்தான் தெரிகிறார்கள். தேவதையாய் உறங்கிக் கொண்டிருந்தவள் எழுந்த பின் பத்திரகாளியைப் போல் என்னை முறைத்தாள். வெடுக்கென காஃபி கோப்பையை பிடுங்கிக் கொண்டாள். கார்த்தி, உன்னிடம் இருக்கிற ஒரே பிரச்சனை மனுஷியை ஒழுங்கா தூங்க விட மாட்டேன். அதற்காகத்தானே இரவை ஒன்றாக கழித்தோம். நான் அதை சொல்லலை, உன் குரட்டையை சொன்னேன். போன தடவை இனிமேல் உன்னிடம் வரவே கூடாதுன்னு நினைத்தேன். திரும்ப தவறு செய்து விட்டேன். இவள் மட்டுமில்லை, ஒவ்வொரு வார இறுதி தோழிகளும் சொல்லும் ஒரே பல்லவி இதுதான். தமிழ்நாட்டில் இருந்தவரை குரட்டை விடுவேனா இல்லையா என தெரியாது. ஒருவேளை புள்ள அசந்து தூங்கிட்டான் என என் அம்மா சொன்னது குரட்டையை வைத்துதானோ? ஸ்வீடனில் அரை நண்பன் என் குரட்டையை பற்றி சொன்ன பொழுது நம்பவே இல்லை. ஒரு நாள் கைபேசியில் ஒலி ஒளியும் காட்டிய பின்னர் தான் நம்பினேன். புல்லட்டில் ஆரம்பித்து புல்லட் ரயில் கணக்காய் குரட்டை சத்தம் களை கட்டியிருந்தது. குரட்டையை குறை சொல்லிய நண்பர் ஒரே வாரத்தில் அறையை காலி செய்தார். அதன்பின் வந்தவர்கள் எல்லாம் குடியும் குடிசார்ந்தும் நண்பர்கள் அமைவதைப் போல குரட்டை சார்ந்த நண்பர்களாகவே அமைந்தார்கள். என்னளவிற்கு இல்லை என்றாலும் சுமாராக TVS 50 அளவிலாவது வண்டியை ஓட்டிக் கொண்டிருந்தார்கள். பொதுவாக குரட்டை நிறுத்துவது எளிது. ஒரு பக்கம் மூக்கின் மடலை லேசாக மூடி சில வினாடிகள் வைத்திருந்தால் குரட்டை நின்றுவிடும். நான் அடுத்தவரின் குரட்டை நிறுத்த கண்டுபிடித்த நுட்பம் அது. குரட்டை விடுபவர்கள் புத்திசாலிகள், நம்பகமானவர்கள். எல்லா வெற்றியாளர்களும் அற்புதமாக குரட்டை விடுபவர்கள். அலெக்சாண்டர் கூட குரட்டை விட்டுத்தான் தூங்குவாராம். படுக்கையில் வீரியமானவர்கள் என்று நான் சொல்லும் கதைகளை நம்பினாலும் என் தூக்கம் போகின்றதே கார்த்தி, உனது குரட்டை மட்டும் இல்லாவிடில் என் மூட்டை முடிச்சுகளுடன் வந்து உன் காலடியில் கிடப்பேன் என்று சொல்லியபடி தனது உடுப்புகளை தேடி எடுத்துக்கொண்டு போன வாரம் வந்தவளைப் போல நேற்றிரவு வந்தவளும் கிளம்பி போனாள். நான் அரை தூக்கத்தில் இருக்கும் பொழுது என் குரட்டையே எனக்கு கேட்டு தூக்கம் களையும். அப்படி இருக்கும் பொழுது முழு குரட்டையை கேட்கும் பெண்களும் பாவம்தான். ஓரிரவு தோழமைகளை எனக்கு தொடர எப்பொழுதும் விருப்பம் இல்லாததால் குரட்டை காரணமாக சொல்லப்பட்டதை சாதகமாகத்தான் எடுத்துக்கொண்டேன். எனக்கு நெடுங்கால நட்பும் தேவையில்லை, திருமணமும் தேவையில்லை. பெண்களுக்கு நம்மை பிடித்துவிட்டால் மடத்தை அடைய சாமபேத தான தாண்ட அத்தனை முறைகளையும் பயன்படுத்தி எடுத்துக்கொள்வார்கள். ஒதுங்கியிருத்தலே நலம் என தாமரை இலை தண்ணீர் போல இருக்கின்றேன். அடுத்த 2 வாரங்களுக்கு கடும் பணிச்சுமை இருந்ததால் மதுவும் மாதுவும் அன்றி நகர்ந்தது. அலுவலகத்தில் கேத்ரினா என்ற பெண் புதிதாக வந்திருந்தாள். பெண் என்றாலே வசீகரம்தான். எனவே வசீகரமாக இருந்தாள் என சொல்ல தேவையில்லை. நான் அவளை பார்க்காத சமயங்களில் என்னை பார்த்து கொண்டிருந்தாள். வெறும் வெள்ளை தோள்கள் இருக்கும் இடத்தில் மாநிறம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கப்படும் தான்.
சிலர் வாழ்க்கையில் வரும்போது பொழுதுபோக்கிற்காக செல்லும் சில விஷயங்களை மறந்து விடுவோம். கேத்ரீனாவை பற்றி அடிக்கடி யோசிக்க ஆரம்பித்தேன். ஆண்கள் ஒரு பெண்ணை பற்றி யோசிக்க ஆரம்பிக்கிறார்கள் என்றாலே காதல் என்று அர்த்தம். வெள்ளி இரவு அலுவலகம் முடிந்து போகையில் மாலை என்ன செய்யப் போகிறாய் என கேட்டாள். குடித்துவிட்டு கும்மாளம் அடிக்கப் போகின்றேன் என்பதை சொல்லாமல் கௌரவமாய் பழைய கிரிக்கெட் வீடியோக்களை பார்க்கப் போகின்றேன் என்று பொய் சொன்னேன். எங்கேனும் போய் சாப்பிடுவோமா என கேட்டாள். சாப்பிட்டோம், குடித்தோம், நடமாடினோம், மீண்டும் குடித்தோம். வழக்கமாக மூன்றாவது சுற்றிலேயே வீட்டுக்கு தள்ளி கொண்டு வந்துவிடுவேன். இவளை அப்படி செய்ய மனது வரவில்லை. ரசித்து கொண்டிருக்க தோன்றியது. காமம் சாரா காதல் அழகாக இருந்தது. அவளை வீட்டில் இறக்கிவிட்ட பின்னர் உதட்டை குவித்து முத்தம் தர வந்தவளுக்கு கன்னத்தை கொடுத்துவிட்டு வாஞ்சையாய் தலையை கோதி வழியனுப்பி வீட்டிற்கு வந்தேன். மண் வாசனை மலைச்சாரல் கொடுக்கும் உணர்வுகளை கடும் பனியிலும் அனுபவித்துக் கொண்டிருந்தேன். அடுத்த வாரம் கோழிக்கறியும் சோறும் சாப்பிட என் வீட்டிற்கு வந்தாள். எதுவானாலும் காமம் சாரா காதலை மட்டுமே தர வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன். வழக்கம் போல் ஏதாவது நடந்து குரட்டையால் இவளை தொலைத்துவிடக் கூடாது என இருந்தேன். Chicks and chicken make my life more interesting என்பதற்கு விழுந்து விழுந்து சிரித்தாள். தமிழ் திரைப்படம் ஒன்றை ஒன்றாக பார்த்தோம். கிரிக்கெட் பற்றி விளக்கினேன். ராமச்சந்திர குஹாவின் புத்தகங்கள் ஒன்றை படிக்க கேட்டாள். கார்த்தி, நீ மட்டும் கொஞ்சம் ஐரோப்பிய நேரத்துடன் இருந்தால் என் தந்தையின் சாயலில் இருப்பாய் என்றாள். அடடா, இதுதான் காரணமோ? தமிழ் பெண்கள் மட்டுமல்ல, ஐரோப்பிய பெண்களுக்கும் அவரவர் தந்தைகள் தான் நாயகர்கள் போல. அவள் சொல்லி முடித்ததும் நானே முத்தமிட்டேன். டாஸ் போடாமலேயே ஆட்டம் ஆரம்பித்தது. கிரிக்கெட்டில்தான் டிரா சுவாரஸ்யமானது. ஆனால் இங்கு சமநிலைதான் முக்கியம். விடியலில் கழுத்தை கட்டியபடி நெஞ்சில் சாய்ந்து யாரோ மூக்கின் ஒரு பக்கத்தை மூடிவிடுவது போல இருந்தது. என் குரட்டை உன்னை தொந்தரவு செய்யவில்லையா என்றேன். உன் பார்வையைப் போல் பாவனையைப் போல் உன் குரட்டையும் கூட என் அப்பாவைப் போல். அவரின் குரட்டை பக்கத்து வீட்டிற்கு கூட கேட்கும். என் அம்மா எங்களை விட்டு போனதற்கு காரணங்களில் அப்பாவின் குரட்டையும் ஒன்று. அவரை விட உன் குரட்டை கொஞ்சம் குறைவுதான். இப்படி ஒரு பக்கம் மூக்கின் மடலை மூடினால் குரட்டை நிற்கும். நான் சொன்ன ஒவ்வொரு முறுக்கும் ஒரு முத்தத்தை கொடுத்து கொண்டிருந்தாள். இனி குரட்டை பற்றியும் கும்மாளங்களை பற்றியும் நான் யோசிக்க வேண்டியதில்லை.